வணக்கம், நான் Dr.Nithya, சித்த மருத்துவர். இன்னைக்கு பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள். ஒரு சிலருக்கு ரொம்ப ட்ரை ஸ்கின் இருக்கும். அதுவும் பெண்கள் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா முகத்தில் நிறைய ஆக்னிஸ், அதாவது பிம்பிள்ஸ் நிறைய இருக்குங்க, முகப்பரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப ட்ரை ஸ்கின் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு தலையில் ஹேரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ட்ரை ஸ்கின் மற்றும் நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கரும்புள்ளிகள் ஏற்படுது, அதிகமான முகப்பருக்கள் இருக்குது அப்படின்னா இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நிறைய பேருக்கு இந்த டீனேஜில் இருக்கிறாங்க இல்லையா, அடலசன்ட் ஏஜில் ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது நிறைய பேருக்கு முகத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கும். அதுவே கொஞ்சம் ஏஜ் ஆகும்போது அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், ஸோ இதனாலேயும் என்ன ஆகுனா முகத்தில் வந்து நிறைய பேருக்கு கண்களுக்கு கீழே கருவளையம் வரைய வர மாதிரியோ, விரிங்கிள்ஸ் அதிகமான ஒரு சுருக்கங்கள் முகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், வயதான தோற்றம் வர மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸோ ஏஜ் யங் ஏஜ்லேயே இந்த ப்ராப்ளம்ஸ் வருது. ஸ்கின் டோன் வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல, கொஞ்சம் தூரம் வெளியில் போன போயிட்டு வந்தாலே சன்லைட் பட்ட உடனே எனக்கு வந்து அலர்ஜி ஆகுது. இந்த கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் சருமம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய இருந்தாலும் நம்மளுடைய முகத்தில் வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் நீண்ட காலமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு டல்னஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, கண்களுக்கு கீழே கருவளையம் இருக்குது, விரிங்கிள்ஸ் இருக்குது, அதிகமான சுருக்கங்கள் இருக்குது அப்படின்னாலும் இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா நிறைய ஹேர் ஃபால் இருக்கும். ஸோ ஆண்களுக்கு பார்த்தோம்னா ஸோ யங் ஏஜ்லேயே ரொம்ப ஹேர் ஃபால் இருக்கிற மாதிரி இருக்கிறது. ஸோ ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இதுக்கு ஒரு மேஜர் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி பார்த்தோம்னா உறக்கமின்மை. ஸோ சரியான ஒரு உறக்கம் இல்லாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு முகத்தில் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் ஏற்படலாம். ஸோ இரவு ரொம்ப நேரம் நம்ம வந்து கண் முழிச்சிருக்கிறது, லேட் நைட்டில் தான் நிறையா ஃபுட்டு வந்து சாப்பிட்டுட்டு உடனே படுத்துருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போதோ இல்லை அதிகமாக ஜங்க் ஃபுட்ஸ், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவுகளை வந்து நிறைய சாப்பிட்றது. ஸோ இது எல்லாமே என்ன ஆகும்னா நம்ம உடலில் டாக்ஸின்ஸாக கன்வெர்ட் ஆகி ஸோ ரத்தத்தில் நிறைய டாக்ஸின்ஸ் சேர ஆரம்பிக்கும், முகத்துலேயும் அது வந்து நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ இதை தாண்டி ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன், அதிகமான மன அழுத்தத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இதனால் இரவு தூங்காமல் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கும் போதும் என்ன ஆகுதுன்னா நம்ம பாடியில் இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய டோபமைன், செரட்டோனின் இந்த ஹார்மோன்ஸ் லெவல் குறைய ஆரம்பித்து முகத்தில் இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்குது. ஸோ எப்பவுமே நம்ம முகம் பொலிவாக இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்? ஸோ வயதான தோற்றம் வராமல் இருப்பதற்கு தான் சித்த மருத்துவத்தில் நிறைய காயக்கற்ப முறைகள் பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காயக்கற்ப முறைகளை பயன்படுத்தி நம் இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் எப்படி இருக்கலாம், இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ பேசிக்காக பார்த்தோம்னா இந்த ஹார்மோன் சேஞ்சஸ், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா முகத்தில் நல்லாவே தெரியும், ரொம்ப டல்லாக இருப்பாங்க, காலையில் எந்திரிக்கும் போதே ஒரு சோர்வாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது, ஹேர் ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இருக்கும். தைராய்டு ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பார்த்தோம்னா இர்ரெகுலர் பீரியட்ஸ், அதாவது பீரியட்ஸ் வந்து நார்மலாக இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்கும். அதை தாண்டி பார்த்தோம்னா ஒபிசிட்டி, உடல் பருமனும் அதிகமாகுது. அடுத்து முக்கியமாக நம்ம சருமத்தில் இந்த மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா குடல் பகுதியில் கழிவுகள் இருந்தாலோ இல்லை கான்ஸ்டிபேஷன் பிரச்சனைகள் இருந்தாலோ மலச்சிக்கல் மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கக்கூடிய நபர்களுக்கும் என்ன ஆகுனா முகத்தில் இந்த மாதிரி பொலிவே இல்லாத ஒரு நிலை இருக்கும். இது எல்லாமே சரி செய்யறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணலாம், டீடாக்ஸ். ஸோ நம்ம பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணணும். ஸோ காலையில் எந்திரிச்சு டீ காஃபி குடிக்கிறேங்க, எம்டி ஸ்டொமக்லேயே டீ காஃபி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க அதை தவிர்த்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய நேச்சுரலாக இருக்கக்கூடிய ட்ரிங்க், அது ஜூஸாக இருக்கலாம் இல்லை டீயாக இருக்கலாம், அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடல் காலையில் எந்திரிச்சோடனே முதல்ல போகக்கூடிய ஒரு உணவு, ஒரு பொருள் வந்து நம்ம உடலுக்குள்ளே போகுதுன்னா அது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ பெஸ்ட்டாக என்ன பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். இதில் பேசிக்காக ஆவாரம் பூ நமக்கு பயன்படுது. ஸோ ஆவாரம் பூவை பொறுத்த வரைக்கும் அது தங்கச்சத்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. சர்க்கரை நோயாளிகளுக்கும் சரி, பிபி இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு வந்து ஆவாரம் பூ பயன்படுது. இந்த ஆவாரம் பூ, உலர்ந்த ஆவாரம் பூக்களை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதனோட வேறு என்னென்ன சேர்க்கலாம்னா கொஞ்சம் ஏலக்காய். இப்போ வந்து நமக்கு ஒரு இருநூறு முந்நூறு கிராம் அளவுக்கு ஆவாரம் பூ, உலர்ந்த ஆவாரம் பூ இருக்குன்னா பத்து கிராம் அளவுக்கு ஏலக்காய் எடுத்துக்கணும், பத்து கிராம் அளவுக்கு சீரகம், ஒரு ஐந்துலேருந்து ஆறு கிராம் அளவுக்கு கிராம்பு, லவங்கப்பட்டை. ஸோ இது எல்லாமே சேர்த்து நம்ம டீ பவுடர் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு ஸ்பூன் போட்டு மூன்று கிளாஸ் தண்ணீரில் நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டிட்டு கொஞ்சமாக இதில் தேன் கலந்து குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம முகத்திற்கும் சரி சருமத்திற்கும் ரொம்ப நல்லது. இதுவே ஃபேஸ் பேக்கு ஆவாரம் பூவை பயன்படுத்தலாமா அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். ஸோ ஆவாரம் பூ பொடி இருக்குது இல்லைங்களா, ஸோ இதுவே கடைகளில் இருக்கும். ஸோ ஆவாரம் பூ பொடியை நம்ம வாங்கிட்டு இதனோட கொஞ்சமாக பச்சை பயிறு பொடி சேர்த்துக்கணும். இதனோடையே வந்து பார்த்தோம்னா ரோஜா இதழ்கள் பொடி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஸோ இது மூன்றையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ரோஸ் வாட்டரில் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினமும் இதை ஃபாலோ பண்ணும்போது முகத்திற்கு, சருமத்திற்கு வந்து ஒரு பொலிவு வந்து ஏற்படுது. ஸோ நிறைய பேருக்கு முகப்பருக்கள் வந்து தழும்புகள் இருந்துக்கிட்டே இருக்கும். பெரிய பெரிய முகப்பருக்கள் வர மாதிரி இருக்கும். இது வந்து இன்ஃபெக்ஷனால் வரக்கூடியது தான். இதுக்கு ஆக்னி வெல்காரிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய தழும்புகள் முகத்தில் இருக்குன்னா இதில் பேசிக்காக சித்த மருத்துவத்தில் குங்குமாதி தைலம் இருக்குது. இரவு தூங்கும்பொழுது இந்த ஆயில் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த ஆயிலை போட்டு நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணிக்கிட்டு டெய்லி நைட் நம்ம இதை ஃபாலோ பண்ணோம்னா நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள் அதிகமான பெருசு பெருசாக வருது, நிறைய பிம்பிள்ஸ் இருக்குன்னா அது வந்து நமக்கு க்யூர் ஆக ஆரம்பிக்கும். இதை தாண்டி கழற்சி எண்ணெய் அப்படின்னு ஒரு தைலம் இருக்குது. ஸோ அதிகமாக ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா பஸ் கலெக்ட் ஆகிருக்கும், சீழ்கோர்த்து பெரிய பெரிய பிம்பிள்ஸ் வருதுங்க, அடிக்கடி வருது, முகத்தில் வந்து தழும்பாக இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நமக்கு த்ரோட்டில் தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய தைராய்டு கிளாண்டில் ஸ்வெல்லிங் இருக்குது, வீக்கம் இருக்குது, தைராய்டு கிளாண்டும் வீக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கழற்சி தைலம் கழற்சி தைலத்தை என்ன பண்ணலாம்னா எங்கெல்லாம் நமக்கு கட்டிகள் இருக்கோ பிம்பிள்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ தினமும் இதை வந்து அப்ளை பண்ணும்பொழுது அதிகமான முகப்பருக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ அது தாண்டி தினமும் நம்ம குளியலுக்கு பயன்படுத்தும் பொழுது நலங்கு மாவு பயன்படுத்தலாம். இப்போ நிறைய பேருக்கு இதை நம்ம சொல்லி வீட்டிலேயே கூட ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை ஃபேஸ்க்கு நம்ம உடல் முழுவதுமே அப்ளை பண்ணி குளிக்கும்பொழுது உடலில் சருமத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நமக்கு குணமாக ஆரம்பிக்கும். முக்கியமாக காலையில் நம்ம குடிக்கக்கூடிய டீ, ஆவாரம் பூ டீ சொன்ன அதே மாதிரி முக்கியமாக இந்த ஜூஸ் வந்து நம்ம பயன்படுத்தலாம். என்ன அப்படின்னா வெள்ளரிக்காய். ஸோ இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் நம்ம டெய்லி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கும்பொழுது நம்ம உடலில் ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளானது கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுதுன்னு சொல்லலாம். இதை எப்படி ரெடி பண்ணலாம்? வெள்ளரிக்காய் ஸோ தோலெல்லாம் நீக்கிட்டு வெள்ளரிக்காயை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தேவையான அளவுக்கு எடுத்துக்கணும். இதில் மறக்காமல் ஒரு சின்ன பீஸ் வந்து இஞ்சி சேர்த்துக்கணும். சிறு துண்டு இஞ்சி, துளசி இலைகள் இல்லைன்னா புதினா இலைகள் இதனோட சேர்த்து நல்லா அரைச்சி ஜூஸ் மாதிரி நம்ம ஃபில்டர் பண்ணிக்கணும். ஸோ இதை ஃபில்டர் பண்ணதுக்கு அப்புறம் நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். வேணா இதில் வந்து ஒரு இரண்டு சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த ஜூஸை குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது நம்ம குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறது நமக்கே தெரியும். பாடி ரொம்ப லைட்டாக ஃபீல் பண்ணுவோம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேறும், நல்லா பசி எடுக்க ஆரம்பிக்கும். முக்கியமாக மலச்சிக்கல் அப்படின்ற தொந்தரவு இல்லாமல் இருக்கும். ஸோ இதை தாண்டி நம்ம முகம் பொலிவாக இருக்கணும் அப்படின்னா முக்கியமாக நம்ம ரொம்ப நாளாக ஏதாவது மெடிசன் சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டாப் பண்ணணும். இல்லைன்னா அதிகமான ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷன் இருக்குன்னா அதையும் நம்ம குறைச்சிக்கிட்டே வரும்பொழுது முகம் நல்லா பொலிவாக இருக்கும். முக்கியமாக இதற்கு பிராணாயாம பயிற்சிகள் நமக்கு ரொம்ப உறுதுணையாக இருக்கும்னு சொல்லலாம். தினமும் காலையில் ஒரு பத்திலிருந்து பதினைந்து முறை இந்த மூச்சு பயிற்சியை செஞ்சுட்டு வரும்பொழுது முகம் பொலிவாக இருக்கும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள், கருவளையம் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகும். ஸோ இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் மற்றும் ஒரு பயனுள்ள சித்த மருத்துவ குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன்.